வணக்கம். Murali Tamizh kavithai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொலியில் பணம் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். பணம் குணமறியாது பாசம் பார்க்காது. பணம் குணமறியாது பாசம் பார்க்காது. பண்பில்லாத மனிதரையும் பார்ப்போற்ற வைக்கும். பணம் குணமறியாது பாசம் பார்க்காது. பண்பில்லாத மனிதரையும் பார்ப்போற்ற வைக்கும். பாசமாக வேஷம் போட வைக்கும், நட்பாக நாடகம் நடத்தும். பாசமாக வேஷம் போட வைக்கும், நட்பாக நாடகம் நடத்தும். நேசத்திற்கும் நெருப்பு வைக்கும், நேசத்திற்கும் நெருப்பு வைக்கும். பணம் நியாயத்தை நிர்வாணமாக்கும், அநியாயத்திற்கு அலங்காரம் செய்யும். பணம் நியாயத்தை நிர்வாணமாக்கும், அநியாயத்திற்கு அலங்காரம் செய்யும். பொய்யை மெய்யாக்கும், மெய்யை பொய்யாக்கி பூமாலை போடும். பொய்யை மெய்யாக்கும், மெய்யை பொய்யாக்கி பூமாலை போடும். புல்லுருவிகளுக்கும் புகழ்பாட வைக்கும், புல்லுருவிகளுக்கும் புகழ்பாட வைக்கும். கள்ளமில்லாத உள்ளத்தையும் களங்கத்தில் கதற வைக்கும். கள்ளமில்லாத உள்ளத்தையும் களங்கத்தில் கதற வைக்கும். கரைப்படியாத மனிதரை பார்த்து சிரிக்கும், கரைப்படியாத மனிதரை பார்த்து சிரிக்கும். பாலிலும் கலப்படம் செய்ய வைக்கும், பாலிலும் கலப்படம் செய்ய வைக்கும். பால் போன்ற குணத்தையும் நிறம் மாற்றி நிலை தடுமாற வைக்கும். பாலிலும் கலப்படம் செய்ய வைக்கும். பால் போன்ற குணத்தையும் நிறம் மாற்றி நிலை தடுமாற வைக்கும். பணம் பாதாளம் வரை பாயும், பணம் பாதாளம் வரை பாயும். வேதாளத்திற்கும் வேட்டி கட்டி விழா எடுக்கும். பணம் பாதாளம் வரை பாயும், வேதாளத்திற்கும் வேட்டி கட்டி விழா எடுக்கும். வேதங்களையும் சாத்தான்களை ஓத வைக்கும், வேதங்களையும் சாத்தான்களை ஓத வைக்கும். பணம் பத்தும் செய்யும். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.